அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
பரிந்து பேசுங்கள். அன்பு இயேசுவே, நீர் மிகச் சிறந்த பரிந்துரையாளர். நீர் ஐந்தப்பம் இரண்டு மீன்களை கைகளிலே எடுத்து வானகத் தந்தையிடம் அவற்றை ஒப்படைத்துவிட்டு பகிர்ந்து கொடுத்தீர். லாசரை உயிரோடு வெளியே எழுப்பும் முன் வானகத் தந்தையிடம் பரிந்துரை ஜெபம் ஏறெடுத்தீர். கெத்செமனி தோட்டத்தில் நீர் வானகத் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற அவரது வலிமை இறைஞ்சி பெருக பரிந்து பேசுகிறீர். நீர் வானகத் தந்தையிடம் எங்களுக்காக மன்றாடுகிறீர். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்காக நான் மன்றாடுகிறேன் என்றீர். உம்மிடம் பேதுருவின் மாமியாருக்கு சுகம் கிடைக்க பரிந்து கேட்கிறார்கள். நான்கு பேர் முடக்குவாதமுற்றவனை கட்டிலோடும் திருமுன் இறக்கும் செயல் பரிந்துரை ஜெபமாக மாறுகிறது. மகனே, ரசம் தீர்ந்துவிட்டது என்று பரிந்துரைக்கிறாள் அம்மா மரியா. மகனுக்காக பரிந்துரைத்த தந்தை, மகளுக்காக பரிந்துரைத்த தாய், சகோதரனுக்காக பரிந்துரைத்த மார்த்தா மரியா, எங்களுக்காக, எங்கள் இறைப்பணிக்காக ஜெபியுங்கள் என்று அழைக்கும் புனித பவுல். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரின் ஒவ்வொரு நாள் வாழ்வு முகம் தெரியாத எத்தனையோ மனிதர்களின் பரிந்துரை ஜெபத்தால் ஆசிர்வதிக்கப்படுகிறது. நாங்களும் ஒவ்வொரு நாளும் தேவையில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்காக, நோயாளிகளுக்காக, பாவிகளுக்காக, இன்னும் அனைவருக்காக ஜெபிக்க எங்களுக்கு அருள் தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.